ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Aasai Aasaiyai Samayal. நலம் நலமறிய ஆவல். அன்புடன் உங்கள் ஆசை ஆசையாய் சமையல். ஆமாங்க, நான் இந்த ரெண்டு வார்த்தையை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஒரு பத்து வருஷமாக கடிதம் எழுதாமல் நமக்கு மொபைல் வந்துட்டதுனால நிறைய விஷயங்களை நம்ம மிஸ் பண்ணுறோம். நீங்கள் எதை மிஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கார்த்திகை அப்பம் செய்ய போகிறோம். ரெண்டு கப் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம். அதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. ஒரு டூ ஹவர்ஸ் இப்போ ஊறிடுச்சு. நான் அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கணுங்க. நாம் அரிசி எடுத்த கப்பில் ஒரு அரை கப் தேங்காய் பூ நான் திருகி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். வாசனைக்கு ஒரு ரெண்டு ஏலக்காய் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு ரெண்டு பூவம்பழம் எடுத்திருக்கேன் நான். அதை முகில் தான் கட் பண்ணிகிட்ருக்காரு. அதை கட் பண்ணி நம்ம அரைத்த மாவுடன் இந்த வாழைப்பழத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் சேர்க்கறதுனால மாவு ரொம்ப மிருதுவாக சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்குங்க. நம்ம இதில் சோடா உப்பு சேர்க்கறது இல்லைங்க. அதற்கு பதிலாக தான் வாழைப்பழம் சேர்க்குறோம். வாங்க, கார்த்திகை அப்பம் கார்த்திகை நாட்டு சர்க்கரையோடு தானே நம்ம செய்யணும். நான் ஒரு அரை கப் தான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஏலக்காய் ரெண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா ஒரு கப் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை ஏலக்காய் சேர்த்து நம்ம மிக்சியில் ஒரு சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் வச்சாச்சு. நான் ஒரு குழிக்கரண்டியில் மாவை எடுத்து எண்ணெய்க்குள்ளே ஊற்றுறேங்க. டக்குன்னு ஊற்றிட்டு எடுத்துடணும். மாவு அப்படியே வேறு பக்கமாக போகும், டிசைன் டிசைனாக வருங்க அப்பம். நமக்கு வட்டமான அப்பம் வேணும்னா வேகமாக மாவை ஊற்றி நம்ம எடுத்துடணும். அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இந்த அப்பம் வெந்துடும். அதை திருப்பி போட்டு எடுத்துடலாம். முகில் இதை கட் பண்ணி கேக் மாதிரி கட் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறாரு. அப்பம் ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குங்க. ரொம்ப சூடாக இருக்குது, தொட முடியல அவருக்கு. வாங்க, நம்ம இப்போ கடைசியாக போட்ட அப்பத்தையும் எடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கோதுமையில் கூட அப்பம் செஞ்சு வீடியோ போட்டிருக்கோங்க. அதே போலத்தான் அரிசி மாவிலும் பழம் சேர்த்து இந்த கார்த்திகைக்கு நாங்கள் அப்பம் செய்திருக்கோம். நீங்களும் இதே போல் செய்து பார்த்து அப்பம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. அப்படியே உங்களுக்கு கார்த்திகை நாட்டு சர்க்கரை வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், அல்லது ஃபோன் பண்ணியும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இப்பொழுது அமேசான், மீஷோ ஆப்லையும் நம்முடைய கார்த்திகை நாட்டு சர்க்கரை அப்பளம் எல்லாமே கிடைக்குதுங்க. முதல் தரமான கார்த்திகை நாட்டு சர்க்கரையில் செய்த அப்பம் ரெடி ஆயிருச்சுங்க. வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். இவ்வளோ நேரம் நம்முடைய காணொளியை கண்டு ரசித்ததற்கு மிக்க நன்றி. ஆசை ஆசையாய் இணைந்திருங்கள். ஆரோக்கியமான உணவை உண்டு. நன்றி.